ஷைத்தானை நாம் விரட்டி அடிக்க வேண்டும் என்றால், ஷைத்தானை நிராசையாக்க வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய ஒரே அமல், ஒரே ஆயுதம் எது என்று சொன்னால், நாம் உண்மையாக தூய்மையாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடு. இறைவா, இந்த பாவத்தை நான் செய்து விட்டேன், இறைவா இந்த தவறை நான் செய்து விட்டேன், இறைவா நான் இந்த குற்றத்தை செய்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே பணிந்து அல்லாஹ்விடத்தில் தூய்மையான முறையிலே நாம் தௌபா கேட்டால் அந்த தௌபாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். அதே சமயத்தில் நாம் சிரம் பணிந்து விட்டால் ஷைத்தான் இருக்கின்றானே, ஷைத்தான் இருக்கின்றானே, நிராசை அடைகிறான், நிராசை அடைகிறான், சொல்கிறான் நான் தோல்வி அடைந்து விட்டேன், நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று. எனவே அன்பானவர்களே, மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் பாவங்கள் செய்வார்கள். அதிலே யார் தூய்மையான தௌபா செய்வார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்து பெற்றவர்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அன்பானவர்களே.